அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அகில உலகங்களை படைத்து அதை செவ்வன பக்குவப்படுத்தி பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற வல்லோனாகிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று கூறியவனாக என்னுடைய சிறு உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏன் ஏன் அப்படி பண்றீங்க? அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையில் என்னுடைய பழைய பெயர் ராஜா. வல்ல ரஹ்மான் நம்மை படைத்த இறைவன் ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு அவனுடைய மார்க்கமான இந்த இஸ்லாத்தை பரிசாக வழங்கியதன் காரணமாக என்னுடைய பெயர் அபூபக்கர் சித்திக். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம படைத்த இறைவன் உலகத்தை எல்லாருக்கும் செஞ்ச ஒரு எச்சரிக்கை, அதாவது ஒரு கிஃப்ட். இதை நீங்க பண்ணீங்கன்னா நீங்க சொர்க்கம் போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இலகுவான ஒரு விஷயத்த நமக்கு சொல்லி கொடுத்துருக்கான். அது என்ன அப்படின்னா, அவனை மட்டும் வணங்கினா போதும், இதான் வந்து சொர்க்கம் போறதுக்கான ஃபர்ஸ்ட் தகுதி. இது வந்துட்டு நம்ம இறுதி இறை தூதர் முகமது நபி வந்து என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க வாழ வாழ்ந்த காலத்துல ஒரு இது ஒரு பெரிய ஒரு விஷயமே நடக்குது. என்ன அப்படின்னா, ரொம்ப ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடக்கும். நான் இதை கேள்விப்பட்டு ரொம்ப வருடங்கள் ஆச்சு, இப்போ எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அதை உங்ககிட்ட பகிர்றேன். என்ன அப்படின்னா, முகமது நபி அந்த அந்த இந்த செய்தியை சொல்லக்கூடிய அந்த அந்த நேரத்துல வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, தனிமையான ஒரு இடத்துல இருக்காங்க. அப்ப நிறைய எல்லாம் தேடுவாங்கல்ல, ஒரு அவ்வளோ பெரிய ஒரு இறை தூதர், பெரிய ஒரு ஒரு மன்னர், அவங்க அவ்வளோ பெரிய ஆள், அவங்க திடீர்னு ஒரு இடத்துல இல்லை அப்படின்னா நிறைய பேர் தேடுவாங்க. அப்ப அவங்க கூடயே இருக்கக்கூடிய அதிகமா அவங்கள பத்தின செய்திகளை இந்த உலகத்துக்கு அறிவிச்சு அபூ ஹுரைரா அவங்க வந்து என்ன செய்யறாங்கன்னா தேடி போறாங்க, எங்க இருக்காங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டு. அப்ப முகமது நபி ஒரு தனிமையான ஒரு இடத்துல இருக்காங்க. அப்ப அவங்க வந்து என்ன செய்யறாங்க, அந்த அவங்க கண்டுபிடிச்சி அந்த இடத்துல தேடி உள்ள போய் இருக்கும்பொழுது முகமதுடைய நிலை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு சூழல்ல நிலையில இருக்காங்க. ஒரு கண்ணெல்லாம் வந்து ஒரு விதமா சிவந்து இருக்காங்க. அவங்க ஒரு நற்செய்தி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, போய் சொல்லு. என்ன செய்தி அப்படின்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் எவன் ஒருத்தன் சொல்றானோ அவனை சொர்க்கம் உண்டு எல்லாம் சொல்லிட்டான், போய் சொல்லு அப்படின்ட்டாங்க. அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. சாதாரண விஷயம் இல்லையே, ஒரு சொர்க்கம் போறது எவ்வளவு பெரிய விஷயம், நிரந்தரமான ஒரு கிஃப்ட் அது. இறைவன் இதுக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டானே, போய் சொல்லுன்னு சொன்னோம். அவங்களுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, பதட்ட வர்றாங்க. நான் போய் சொன்ன நம்ப மாட்டாங்களே தூதரே அப்படின்றாங்க. நீ சொல்லு நம்புவாங்க, இந்த என் செருப்பு கூடி எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லி கையில கொடுக்குறாங்க. வேகமா வராங்க சொல்றதுக்கு.
ஆஹ் அவங்க போகும்போது சொல்றாங்க, நான் வந்து அந்த ஒரு குகை மாதிரி இருந்துச்சு, அது உள்ள நுழைஞ்சு போனேன் அப்படிலாம் சொல்லி அந்த அறிவிப்பு செய்யறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாம் போயிட்டு அந்த விஷயத்தை அந்த கிஃப்டை வாங்கிட்டு சொல்லலான்னு மக்கள் இடத்துல வேகமா வரும்பொழுது எதிரில் உமர் ரலியல்லாஹு வராங்க. வந்துட்டு என்ன செய்யறாங்க, எங்க போறீங்க? அவங்களுக்கு புரியுது ஏதோ ஒரு விஷயம் என்னமோ இங்க வந்து இவர் பதட்டமா வர்றாரு, என்னன்னு தெரியும் கேட்கிறாரு. நிறுத்தி, என்ன என்ன இது மாதிரி நான் வேகமா போனேன், நம்ம தூதரை பார்த்தேன், அவங்க இந்த செய்தியை சொன்னாங்க, நான் அதை சொல்ல போறேன் மக்கள் இடத்துல, யார் சொல்ல யார் சொல்ல சொன்னான்னு கேட்குறேன். ரசூல்லா தான் சொன்னாங்க, இறுதி தூதர் தான் சொன்னாங்க, செருப்பு கூட கொடுத்து விட்டுறாங்க, இரு போகாத கொஞ்சம் பொறுமையா இரு அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல இல்ல நான் போய் தான் திருவேன். அப்ப அவங்க ஒரு குத்து விட்டுறாங்க, அவங்கள வந்து போவேணான்னு சொல்லி தடுக்கிறாங்க. ஆனா அவங்க மீறி அந்த ஒரு பதட்டத்துல போறாங்க. ஆனா வந்து அவங்க குத்து விடுறாங்க. அவங்க அதிச சொல்றாங்க, அவங்க அறிவிப்பு செய்யறாங்க, அந்த நடந்த சம்பவத்தை நான் தூக்கி எறியப்பட்டேன் அப்படின்றாங்க. அப்ப திருப்பியும் தூக்கி எறியப்பட்டவங்க திருப்பியும் முகமது நபியுடைய கிட்ட வேகமா வராங்க. தூதரை பார்த்து, ரசூலுல்லாஹ் இது மாதிரி நான் போய் சொல்ல போனேன், இவர் வந்து என்னை வந்து இது மாதிரி தடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி போய் சொல்லும்போது ரசூலுல்லாஹ் வந்து என்ன விஷயம் கேட்குறாங்க. இது தூதரே, யார் உமர் சொல்றாங்க, தூதரே இது மாதிரி வந்து இந்த செய்தியை சொன்னா மக்கள் வந்து பலவீனமாயிடுவாங்க, அமலோட விஷயங்கள் இறைவன் சொன்ன கட்டளைக்கு வந்து என்ன செஞ்சிருவாங்க, செய்யாம பலவீனமா ஈஸியா தான் இருக்கு நம்ம போயிடலாம் நினைச்சு என்ன சொல்லுவாங்க, பலவீனமாயிடுவாங்க, அதனாலதான் நான் தடுத்தேன், அப்ப விட்டு விடுன்ட்டாங்க. விட்டு விடுன்னு சொல்லி இந்த செய்தியை சொல்லிட்டாங்க. ஆனா சொர்க்கம் போறதுக்கு இது இந்த உண்மைதான், இந்த கிஃப்ட் இன்னமும் இருக்குது, நம்மளுக்கு இப்ப வெளிப்படையா தெரிஞ்சிச்சு, அப்ப மறைச்சி வச்சாங்க, இவ்வளவு பெரிய கிஃப்ட் இருக்கு. அப்ப இப்ப நடக்கக்கூடிய இந்த சமுதாயத்துல நம்ம பார்த்த சில பேர்கிட்ட ஆஹ் ஆர்கியூ பண்ண விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த மனிதர் வந்து இப்ப இல்ல மரணிச்சிட்டாரு, இவர் வந்து என்ன அப்படின்னா வள்ளலார் அந்த இதுல வந்து ரொம்ப ஆர்வம் கொண்டவர். அவர் வந்து என்ன செய்வார்னா, என்னை வந்து அவங்களுடைய வள்ளலாருக்கு வந்து கூப்பிடுறாரு, நீங்க வாங்க, இது எங்களுக்கு வந்து ரொம்ப சிறந்த ஒரு இது வந்துட்டு மதம், மதம் கூட இல்லை ஒரு சிறந்த வழிகாட்டுதல், எல்லா தானத்திலேயே சிறந்தது அன்னதானம், இறைவன் வந்து ஒளி அப்படின்லாம் சொல்லி எனக்கு அவர் வந்து என்ன செய்யறாரு, அழைப்பு கொடுக்குறாரு. நான் ஒரு விஷயத்தெல்லாம் கேட்டுக்கிட்டேன், எனக்கு கொஞ்சம் அதை பத்தி எல்லாம் தெரியும். சரின்ட்டு நான் என்ன பண்ணேன், எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்புறமா சில கொஸ்டின்ஸ் திருப்பி நான் அவர்கிட்ட கேட்டேன். சரி, தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம், இதுதான் வந்து உங்களுடைய பிரதான நோக்கமா அப்படின்னா ஆமா. அடுத்து வேற என்ன உங்களுடைய கொள்கை? எங்களுடைய கொள்கை என்னன்னா இறைவன் வந்து ஒளி. சரி ஓகே, நீங்க சொல்றீங்க இல்லையா தானத்தில் சிறந்தது அன்னதானம்ட்டு, இது இஸ்லாத்தின் ஒரு துண்டு. இஸ்லாத்துல இது சொல்லாமலாம் இல்ல, இஸ்லாத்துல ஏகப்பட்ட விஷயம் சொல்லப்பட்டிருக்கு, அதுல சின்ன ஒரு துண்டு இது, அதை நீங்க ஃபாலோ பண்றீங்க அவ்வளவுதான். அதே மாதிரி இறைவன் ஒளின்னு சொன்னீங்க இல்லையா, அந்த ஒளினா எப்படி அப்படின்னு கேட்டேன். உதாரணத்துக்கு சூரியன் எடுத்துக்கப்பா, அந்த சூரியனை தான் நாங்க வணங்கணும்னு வச்சுக்கப்பா, எங்களோட இறைவன் வந்து ஒளி ஆயிட்டாரு, சூரியன் தான் இந்த உலகத்தையே எல்லாத்தையும் ரன் பண்ணுது அப்படின்னு. அப்ப நான் கேட்டேன், சூரியன் தான் ரன் பண்ணுது அப்படின்னா இப்போ சயின்ஸ் சொல்லுது ஒரு ஐநூறு வருஷம் கழிச்சு இந்த சூரியன் வந்து கொசுவத்தி சுருள் மாதிரி உள்ள உள்ள போயிட்டு அணைஞ்சிரும், முடிஞ்சுன்னு சொல்லுது. அப்போ உங்க இறைவன் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டேன். அப்போ ஓ நீ என்னை இப்படி மடக்கிட்டியோ அப்படின்னு அவர் அவருக்கு புரியுது. ஆனா அவர் முழுசா ஒத்துக்கல. அப்போ எங்க இறைவன் இல்லைன்ற மாதிரி ஆயிடுமோ அப்படின்ட்டு அதோட அவர் வந்து என்ன செய்யறாரு, அந்த கான்வர்சேஷனை முடிக்கிறார். இதே மாதிரி இன்னொரு ஒரு நாத்திக கொள்கையில ஒருத்தர் வந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் எப்பயுமே நம்மளை வம்பிழுக்கிறது தான் அவர் வேலை. வருவாரு, நல்லா பேசுவாரு, போகும்போது டக்குன்னு எதனா சொல்லிட்டு போயிடுவாரு. இது ரீசெண்டா நடந்த விஷயம். என்ன அப்படின்னா, ஆமா போப்பா, நீ சும்மா எதனா ஒன்று சொன்னா நீ வந்து எல்லாம் உன் இறைவன் தான் செஞ்சான்னு சொல்லுவ அப்படின்றவ அப்படின்னு சொல்லி எதனா ஒன்று சொல்லிட்டு சொல்லிட்டு நம்மளை அப்படி போயிட்டே இருப்பாரு. அப்போ லாஸ்டா நம்ம பேசும்போது அவர்கிட்ட வந்து என்ன பண்ணோம், சரி நீங்க வந்துட்டு அப்ப எல்லாத்தையும் நீங்க செஞ்சேன்னு சொல்லணுமா அப்படின்னு, நான் தான் செய்யறேன், எல்லாமே நான் தான், எல்லாமே நான் தான் அப்படின்ட்டு அவருடைய அறிவு கெட்டின விஷயத்த அவர் சொல்றாரு. அப்ப அவர்கிட்ட வந்து திருப்பி கேட்டோம், உயிர் எங்க இருந்து வருது, திருப்பி எங்க இருந்து போகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்ட உடனே அதை பத்திலாம் அவர் சிந்திக்கிறதுக்கும் தயாரா இல்லை, அதை பத்தி அவர் பேசவும் தயாரா இல்லை, இன்னும் வேகமா அடுத்துட்டு நடக்கிறாரு. அப்ப நீங்க வந்துட்டு ஒரு விஷயம் இருக்குது, நீங்க வந்து காத்து இருக்குதான்ட்டு நீங்க நம்புவீங்களான்னா நம்புவீங்க, ஜஸ்ட் நீங்க உணரதான் முடியும், ஆனா பார்க்க முடியாது. கரண்ட்டை நம்புவீங்க, ஆனா படைச்ச இறைவனை வந்து நீங்க வந்து நம்ப மாட்டீங்களா? அப்ப இறைவன் இல்லாம இல்ல இல்ல ஏதோ ஒண்ணு இல்லாம இல்ல அப்படின்றத அவரு இப்பதான் முதல் முறையா அவர் வாழ்க்கையில சொன்னதை அவர் வா வாயில சொன்னதை நான் கேட்டேன். ஆனா லாஸ்ட்ல ஒரு ட்விஸ்ட் வச்சாரு. என்ன வச்சாரு அப்படின்னா, இறை அதாவது இறைவன் சொல்ல ஏதோ சக்தி இருக்குது, இல்லாம இல்ல, ஆனா அந்த சக்தியை கண்டுபிடிச்சது கூட யாரு அப்படின்னு கேக்குறாரு. அந்த சக்தியை கண்டுபிடிச்சது கூட நான் தான், நாங்க தான், மனுஷங்க தான் அப்படிங்கிறாரு. அடப்பாவி மனுஷா, ஒரு காத்து இருக்கு, அந்த காத்து இருக்குதுன்னு நீ கண்டுபிடிச்சதுனால அந்த காத்தை நீ உருவாக்குனது ஆயிட மாட்ட, அந்த காத்து உன்னோடதுன்னு ஆயிடாது. ஏற்கனவே இருக்க ஒண்ணு இப்பதான் நீ உணர்ந்திருக்க. இந்த சாதாரண விஷயம் கூட இவருக்கு வந்து என்ன செய்யல, உணரல. இறைவன் வந்து அவருக்கும் அவர் போன்ற கருத்து உள்ளவர்களுக்கும் விளக்க போதும்னு விளக்கி கொடுப்பானாக, நம்மையும் அதற்கு பயன்படுத்திக் கொள்வானாக. அப்ப இது போன்ற மக்கள் இடத்துல நம்ம வந்து என்ன செய்யறோம், இந்த மாதிரி வந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து நம்ம நம்மளுடைய வார்த்தையில நம்ம தெளிவை கொடுப்பானாங்க. அப்ப இன்னொரு ஒரு கிறிஸ்தவர்களுடைய வீட்டுல வந்து ஏதாச்சும் அவங்கள சந்திக்கும் போது அவங்க வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம வந்துட்டு கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, நீ வந்துட்டு ஹிந்து மதத்துல இருந்த, பிறந்த, வளர்ந்த, ஏன்பா நீ கிறிஸ்டியனை விட்டு நீ வந்து ஸ்ட்ரெயிட்டா இஸ்லாத்துக்கு போயிட்ட, இங்க எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, இங்க எவ்வளவு பேர் கிறிஸ்டியனுக்கு வந்துகிட்டே இருக்காங்க, நீ வந்துட்டு இங்க இஸ்லாத்துக்கு போயிட்டு அங்க என்ன இருக்கு அப்படின்னாங்க. நான் சொன்னேன், கிறிஸ்டியனுக்கெல்லாம் வந்துட்டு இல்லாமலாம் போல, நான் கிறிஸ்டியனுக்கு வந்துட்டு தான் இஸ்லாத்துக்கு போனேன், இங்க ஒண்ணும் இல்லைன்ட்டு தான் அங்க போயிருக்கேன் அப்படின்னு. அவங்களுக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா அவங்க பார்த்த உலகத்துல அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா, கிறிஸ்டியனுக்கு தான் எல்லாம் வந்துட்டு இருக்கிறாங்க, இஸ்லாத்துக்கு யாரும் போகலன்னு அவங்க அப்படி அவங்க நினைக்கிறாங்க. அதுக்கு என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க முன்னாடியே ஒரு ஒரு சாட்சியா ஒருத்தவங்களை வச்சிருக்காங்க. ஒரு லேடி ஒருத்தவங்க வந்திருக்காங்க, அவங்க இவர் இவங்க கூட வந்து என்ன செஞ்சிருக்காங்கன்னா கிறிஸ்டியனுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்போ அவங்க என்கிட்ட அவங்களும் என்கிட்ட பேசினாங்க, ஏப்பா உன் பார்த்தா இப்படி நல்ல பையனா இருக்குன்னாப்பா அதுல போய் சேர்ந்துட்டியப்பா அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து என்ன செய்யறாங்க என்கிட்ட பேசினாங்க. அப்புறம் அவங்க கிட்ட சில கொஸ்டின்ஸ் கேட்டேன்.
நியாயமா நீங்க வந்து ஒரு சில கேள்விகளுக்கு வந்து பதில் சொல்லுங்க. இதுல நீங்க வந்து ஜெயிச்சிட்டீங்கன்னா நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன், நான் நான் ஜெயிச்சிட்டேன்னா நான் சொல்றதை நீங்க ஏத்துக்கணும்னு சொல்லி நடுவர் அவங்க வீட்டு பொண்ணையே உட்கார வச்சுட்டு அவங்க கிட்ட கொஸ்டின் கேட்டேன். இப்போ இப்போ வந்து ஒரு ஹிந்து மத சகோதரர் இருக்காரு, அவர்கிட்ட வந்து நான் வந்து கேட்குறேன் உங்களுக்கு வந்து எத்தனை இறைவன் அப்படின்ட்டு. அவர் ரொம்ப நியாயமா பதில் சொல்லிட்டு போயின்னு இருக்காரு. என்ன அப்படின்னா முப்பத்து முக்கோடி தேவர்கள்னு சொல்லுவார். மேட்ரு முடிஞ்சு, அவங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லிட்டாங்க. இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன் உங்களுக்கு எத்தனை இறைவன் அப்படின்ட்டு. ஆனா நீங்க சொல்ற விஷயத்த எப்பயுமே மாற்றக்கூடாது, இப்போ என்ன சொல்றீங்களோ அதை கரெக்டா ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. எங்களுக்கும் ஒண்ணுதான்ப்பா அப்படின்னு மாட்டிக்கினாங்க. சரி ஒண்ணுதான், சரி இப்போ நான் இப்போ நோட் பண்ணி சொல்லிட்டேன். இப்போ வந்துட்டு ஒண்ணுன்னு சொல்லிட்டீங்க இல்லையா, இப்போ நான் கேட்குற கொஸ்டின் கரெக்டாக போய் சொல்லுங்க. உங்களோட இறைவன் யாரு? எங்களோட இறைவன் வந்துட்டு இயேசு. இயேசுவா? சரி ரைட். அப்ப உங்களோட இறைவன் இயேசு அப்படின்னா அப்ப கர்த்தர் யாரு? அவரு தான் இறைவன். சரி அப்ப இயேசு யாரு? அவரும் தான். அவர் வந்து இவரால் அனுப்பப்பட்ட இறைவன். இப்ப இவங்க ரெண்டு பேரும் ஒருத்தரா இல்ல வந்து தனித்தனியா அப்படின்னு கேட்டேன். அவர் வந்து கர்த்தர் பிதா, இவர் வந்து அவருடைய மகன், இவர் வந்து இவர் மூலியமா தான் அவர்கிட்ட போக முடியும். அப்ப ரெண்டு பேரும் இறைவன் கிட்ட ஆமா அவரும் தான் இவரும் தான். அப்ப பரிசுத்தாவி அது வந்துட்டு அது இன்னொரு தனி ஒரு சாப்டர், அது உங்களுக்கு புரியாது. அப்ப இப்ப எத்தனை ஆச்சு? மூணு ஆயிடுச்சு இல்லையா? அப்ப நீங்க வந்துட்டு ஃபர்ஸ்ட் சொன்னது ஒண்ணு, இப்போ மூணு கொண்டு வந்துட்டீங்களே, இப்போ வந்து பேச்சுல மாற்றம் வந்துச்சுன்னு சொல்லி இது மாதிரி இதனாலதான் நான் வந்து என்ன செஞ்சேன், இந்த மாதிரி குழப்பத்துல இருக்கிறது தான். இறைவன் அப்படின்ற அந்த தாற்பயத்தை உணர்றதுக்கு ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. அவன் ஒருத்தன், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்போ நான் சொல்றது எங்கன்னா தெளிவா இருக்கா? அதாவது எப்படின்னா, இதுக்கு முன்னாடி நான் இறைவன் ஒண்ணுன்னு சொன்னேன், இப்போ நான் ஒண்ணுன்னு தான் சொல்றேன், நான் என்னோட மரணம் வரைக்கும் ஒண்ணுன்னு தான் சொல்லுவேன். ஆனா நீங்க என்ன பண்றீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒண்ணுன்னு சொல்றீங்க, அப்புறமா அதுக்கு இறைவனுக்கு அப்பா இருக்கான்னு சொல்றீங்க, திருப்பியும் இன்னொரு ஒரு பிரிவா பிரிக்கிறீங்க. இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க ஏன் அந்த ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறீங்க? இதுதான் வந்து குழப்பமானது. இதனாலதான் நான் வந்து என்ன செஞ்சேன், இதுல இருந்து நான் வந்து இல் இது சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து இஸ்லாத்துக்கு போனேன் அப்படின்னு சொல்லவும், இதை கேட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய மகளே வந்துட்டு அவங்க சொல்றாங்க, அண்ணன் வந்து என்னென்ன கொஸ்டின் கேட்டாங்களோ அதுக்கு நீங்க யாரும் ஒழுங்கா பதில் சொல்லல, நீங்க கொஸ்டின் கேட்ட எல்லாத்துக்கும் அவங்க கரெக்டா பதில் சொன்னாங்க, ஆனால் வந்து நீங்க வந்து ஒத்துக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மகளே அதுக்கு என்ன சொல்றாங்க, நம்மளுக்கு சாதகமா பதில் சொல்றாங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த இறைவனுடைய மார்க்கத்துக்கு எதிராக நின்று நேர்மையாக பேசி ஜெயித்தவர் வரலாறே கிடையாது, ஜெயிக்கவும் முடியாது. ஏன்னா இது ஹக்கு, இது உண்மை. வல்ல ரஹ்மான் இந்த மார்க்கத்தை உலகம் பூராவும் எடுத்து போய் சேர்ப்போம்னு சொல்லி வாக்கு கொடுத்திருக்கான். அதுக்கு நம்மளையும் பயன்படுத்தக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்த அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.